இழுத்துக்கிட்டு போயிடும் நினைக்கிறேன். ஒழுங்கலாக்காகலை. வேறு சின்னதாக வருதே.
டவுல் மிச்சம் டவுல் டவுல் முழு எடுத்தா தான் சரி வரும்.
ம் ம் இதுவா அது பெருசாக இருக்குமா? இதுவா அது என்ன இந்த ஓட்டு ஓட்டுறீல? நல்லா மாட்டிக்கிது, பொறுமையாக பிடிங்க. பெருசு அடிச்சுனாலும் பரவாயில்ல. என்ன மச்சான் உங்களை இழுத்துட்டு போகுது? ரோசி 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 நல்லா மாட்டிக்கிது, பொறுமையாக பிடிங்க. நீங்களும் மீனோட போயிடுவீங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. போகிற ஓக்க பார்த்தா. ரெண்டு மீனுக்கு ஒரு மீனாவது பெருசு வரணும். அப்போதான் கொஞ்சம் சுத்து சுத்து. ம் என்ன பறவை மீனா?
மேலே போய் திரும்பி மச்சான்,
லேப்பி தானே?
சொடுக்கி நிற்கிது மச்சான்.
ஒழுங்கலாக்காகலை. நீங்கிறாங்க அங்கே கொண்டுக்கிட்டு போனால் கச்சப்படிக்கு போனாலுமே பெருசாக தான் இருக்கும். இன்னும் வர வர பொட்டியா தூக்குறியில என்ன?
ஏ
ம் ம் வா வந்து கடிச்சாலும் எங்களுக்கு கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும். போடு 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 போடுங்க. என்ன தூக்க சத்து இல்லையா? அது உங்களை இழுத்துட்டு போயிருமில்ல கொஞ்சம்.
அதானே
என்ன கீச்சு மூச்சுன்னு சவுண்டு கேட்குது என்ன?
அப்போ
அதெல்லாம் கழட்டி விடுவோம் மச்சான்.
அதெல்லாம் எதுக்கு மச்சான்?
போட்டு பெருசு போட்டு நல்லா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ இன்னும் முழுங்கலையா? இப்போ போடுங்க மச்சான், போடுங்க மச்சான். பெருசு தான் மச்சான். என்ன மச்சான் இதுதான் பெருசா? ஓ my God. சரி, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது பெருசு தான். ஆனாலும் இங்கே இருக்கிற படிக்கணுமா?
போடு மச்சான், பெருசு மச்சான். என்ன மச்சான் உங்களுக்கு சத்து இல்லையா என்ன? எனக்கு தெரிஞ்சு உங்களை இழுத்துக்கிட்டு போயிடும்னு நினைக்கிறேன்.
தூக்கம் இல்லை மச்சான், தூக்கம் இல்லை.
நல்லாத்தே வாங்க. ம் பெருசு மச்சான், போடுங்க போடுங்கண்ணே, மாட்டிக்கலாம். இது தகுதிக்கு இந்த சித்து நான் கழிச்சு விட்ருவேன்.
ம்
கருவாடு வர்றதுன்னா ஆகும்.
போட்டு வைங்க, எதுக்கு நாளைக்கு போடுவோம். கொஞ்சம் மச்சான்.
இதுதானா நான் மச்சான் வறுக்கிறதுக்கு பிடிக்கலான்னா தான் மட்டும் கருவாடுக்காக.
கடிங்க நல்லபடியா.
இந்த குத்து தான் பயங்கரமாக பயமாக இருக்குது.
ம்
இந்த குத்து தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. அப்படி ம் இப்படி வந்துச்சுன்னா கூட பரவாயில்ல.
இப்போ இருந்தால் கூட ஓரளவுக்கு பரவாயில்ல மச்சான்.
சின்ன வேலை. இந்த தகுதிக்கு என்ன இழுவா, இந்த தகுதிக்கு என்ன இழுவ சுத்துது.
ம் ம்
ம் என்ன குதிக்க விடுறீங்களே.
அப்படியாப்பா.
ம் ம் மெதுவா மெதுவா மெதுவா. ம் பிடிச்சிருங்க. இது அப்படியே ஆட்டிட்டு போச்சா? போட மச்சான். இது ஐயோ என்ன மச்சான் கிட்ட முட்டு வந்துச்சா? இந்த வாரம் அடிங்க, இந்த வாரம். ம் இல்லை என்ன நல்லா போடுங்க மச்சான், நல்லா போடுங்க மச்சான், போடுங்க மச்சான். இந்த பேய் தான் மச்சான் அவ்வளோ நேரம் இழுத்துக்கிட்டே இருக்கும் போல. ஆ
ம்
வாய் சின்ன வாய். ம் போ இப்போ போடு மச்சான், போடு மச்சான். எம்புட்டு நேரம் எம்புட்டு. ம் பெருசாண்ணா பிடிச்சிருங்க. இப்போ என்ன ஷோ காட்டிக்கிறீங்களா? பிடிச்சிருங்க, அவ்வளோதான். ஒரு ரெண்டு என்ன மச்சான் தூக்க முடியாது தூக்குறீங்களே. பார்ப்போம் என்ன சட்டை. ம் போடுங்க, இப்போ போட்டுருங்க, போட்டுருங்க மச்சான், போட்டுருங்க மச்சான். இன்னும் இவ்வளோதான் பெருசா?
கடிச்சுன்னா போதும்.
போடுங்க, பார்த்துக்கோ. போடுங்க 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 போடுங்க. என்ன மச்சான் தூக்க முடியலையா? ஒரு மாதிரியா தூண்டி மேலே வரவே மாட்டேங்குது. என்ன
அது இழுத்துக்கிட்டே போகுது மச்சான். இந்த மாதிரி கடிச்சுன்னா கூட போதும்.
இந்த மாதிரி அடிச்சுன்னா போதுமே.
முட்டிக்காடு இல்லாட்டா நல்லா கடிக்கும் மச்சான்.
ம் போட்டு நல்லா விடுங்க, நல்லா போட்டு. எங்கே போகணும்? போடு மச்சான், பெருசு மச்சான்.
மெத்தப்ப நல்லா ஏற்றி விட்டு போட்டால் பெருசு எடுக்குது மச்சான்.
ஆ ஆ ஓ இந்த வாரம் இரு உனக்கு இந்த வாரம். போடு மச்சான். என்ன மச்சான் தூண்டியோட பொரிய சேர்ந்து, தூண்டியோட சேர்ந்து போறீங்கள, என்ன சங்கதி?
போடு மச்சான், அப்போ போடு மச்சான். ஆமா ஐயோ ஓடிக்கிட்டே
ஆ ஆ சரி. அப்போ போட்ட அந்த பெருசு அதெல்லாம் இப்போ இழுக்க முடியல.
அதெல்லாம் பொட்டு குத்துனாப்புல இருக்குது மச்சான். இந்த இது இந்த நப்பிதான்
எல்லாத்தையும் எங்கேயாவது இந்த போடு போடுது.
இப்படி விட்டுச்சுனாலுமே அது வழங்காது. என்ன மச்சான்? என்ன விட்டா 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 உங்களே இழுத்துக்கிட்டு போயிடும் போலயே.
சரிங்க மச்சான். திரும்ப பிடிச்சிங்க. அந்த மச்சான், அது பிடிக்கவே இல்லை மச்சான்.
ம் இதாக கழட்டுங்க, மூக்கை கழட்டுங்க.
பத்தியெல்லாம் இல்லை, சும்மா தான் மச்சான் இருக்கு.
வராது, கோர்த்துச்சுன்னா வராது.
அது மேலே போய் இப்போ சினுக்கு மாட்டிக்கிச்சு மச்சான்.
இருங்க என்ன மச்சான்
ம்
எடுக்க மாட்டேங்க. என்னவா வீடியோ எடுக்கணுமா?
தானே
என்ன வீடியோ எடுக்கணுமான்னு என்ன இப்படி கிடச்சேனா
இப்படி வா இப்போத்தேன்
இந்த இடத்துல ஒரு வேடிக்கை காட்டணும். எப்படி கடிக்குன்னு தெரியலை. போடு மச்சான், போடு மச்சான். சூப்பர். இப்படியாவது இப்படியாவது வந்தேன்னா தானே எங்களுக்கு உண்டு. அப்படி இப்படி கண்டையெல்லாம் போட்டாங்க மச்சான். சளிச்சு எடுத்தாருங்க. போடு மச்சான், இப்படி சலிக்கணும். இப்படி சலிங்க மச்சான். என்ன விட்டுருவீங்களா? எப்படி
அந்த படுத்துட்டா அங்கே நல்லா லாக் ஆகிட்டா.
மேலே நெத்தியில் மாட்டிருச்சுன்னா அவன் எப்படி லாக் ஆயிரும்?
இங்கிட்டு இருந்த காலத்தை இங்கிட்டு போய் இங்கிட்டு போய்.
ரொம்ப பெருசா. ம் போடு மச்சான். Super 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 super. இந்த தவுனே ஆகாத தவு.
ம்
கீழே மாட்டுச்சுன்னா தான் மச்சான் அந்து போயிடும். மேலே மாட்டுச்சுன்னா இருங்க வரேன். ஆ மேலே மாட்டு
பார்த்தீங்களா கொஞ்சம் சூடு காமிக்கிறா.
அதே இதை முடிச்சுட்டு அப்படியே அங்கிட்டு போயிடணும். போட்டு நல்லா விடு. போடுறீங்களா? போடுங்க போடுங்க. அப்படி நெஞ்சு கிஞ்செல்லாம் போக்கு அடிச்சிடணும்.
என்ன மச்சான் என்ன மச்சான் தூண்டி கையை தூண்டியா அப்படி வச்சுக்க.
அவங்க போட்டதே என்னமோ உள்ள புழுக்குனா.
நீ அடுத்து தண்ணி தண்ணிக்குள்ளே போடாம மட்டும்.
ம்
ஆ அந்த உள்ளே இருக்க துரு பிடிச்சி செட்டாக போச்சுன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. சின்னோண்டு பீஸு தான் உள்ளே ஏதாவது துரு பிடிச்சி போயிடுது. அதே மனசு கேட்க மாட்டேங்குது. போடு மச்சான் போடு மச்சான். என்ன மச்சான் என்ன மச்சான் இல்லையா லாவில் போட்ட அந்த மாதிரி இருந்துச்சுல்ல.
மச்சான் அதே லாவுல வந்த மாதிரி தான் மச்சான் எனக்கு இருந்துச்சு.
ஆனால் மீன் போடு மச்சான் போடு மச்சான். அப்படி என்ன இங்கிட்டே வந்திருக்கணுமாம்னா?
தெரியுதா மச்சான்?
ஆ ஆ இங்கிட்டு நல்லா தெரியும்.
தெரியுதா இல்லையா? எங்கே மச்சான் போய் கிடக்கு பத்தியலா? எங்கே போய் அங்கே போய் மேலே ஆப்பில் வருது மச்சான்.
என்ன மச்சான் உங்களை சேர்த்து இழுத்துட்டு போதே என்ன விஷயம்?
ஆடா.
தூங்குறீங்களா?
ஐயோ ஐயோ.
ஐயய்யா இந்த மீனுக்கே இந்த பாடு வர்றீங்களே.
அதானே.
பார்த்தீங்களா பாக்கெட்டுக்குள்ளே வச்சோன்னா அப்புறம் இப்படி கடிச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன் சொல்லுங்க பாப்பா. நல்லா பெருசு கடிச்சுன்னா வச்சுங்க தொண்டைக்குள்ளே கையை விட்ருங்க.
ஆ.